முறைகேடு புகார் எதிரொலி. adani உடனான உறவுகளை துண்டித்த பிரபல auditing நிறுவனம் deloitte. adani துறைமுகம் மற்றும் சிறப்பு பொருளாதார மண்டலம் லிமிடெட் நிறுவனத்தின் சட்டப்பூர்வ தணிக்கையாளர் என்ற பொறுப்பிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்வதாக பிரபல auditing நிறுவனமான Deloitte Haskins and Sells LLP நிறுவனம் அறிவித்துள்ளது. கடந்த 2023 ஜனவரி மாதம் அமெரிக்காவைச் சேர்ந்த ஹிண்டன்பர்க் என்ற ஆராய்ச்சி நிறுவனம் adani குழுமம் மீது திடுக்கிடும் குற்றச்சாட்டுகளை சுமத்தியது. அதாவது பங்கு பரிவர்த்தனை மற்றும் கணக்குகளில் மோசடி நடைபெற்றதாக குறிப்பிட்டது. இந்த அறிக்கை adani நிறுவனத்தை அதல பாதாளத்தில் தள்ளியது. அவரது நிறுவனத்திற்கு 150 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் இழப்பு ஏற்பட்டது. உலகின் முதல் 10 பணக்காரர்களின் பட்டியலிலிருந்து adani வெளியேற்றப்பட்டார். இதுகுறித்து விசாரித்து ஆகஸ்ட் 14ஆம் தேதிக்குள் அறிக்கை அளிக்குமாறு இந்திய பங்கு பரிமாற்ற வாரியமான செபி அமைப்புக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. செபி அமைப்பு உச்சநீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்வதற்கு முன்பு தற்போது auditing நிறுவனம் தன்னை விடுவித்துக் கொண்டுள்ளது. இதனையொட்டி MSKA என்ற புதிய நிறுவனத்தை adani குழுமம் auditing பணிகளுக்கு நியமித்துள்ளது. ஹிண்டன்பர்க் ரிசர்ச் நிறுவனத்தின் குற்றச்சாட்டுகள் குறித்து adani குழுமம் விசாரணை நடத்தவில்லை என்றும் தங்களுக்கு போதிய தகவல்களை அளிக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டி auditing நிறுவனமான deloitte உறவை துண்டித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.